ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி கிளம்பிட்டுருக்கோம். காளகஸ்தி வந்து நாங்கள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தரிசனம்லாம் முடிஞ்சிச்சு. காளகஸ்திலேருந்து திருப்பதி போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். திருப்பதிலேயும் ரூமு வந்து புக் பண்ணியிருக்கோம். மேலே நேராக ரூமுக்கு தான் போகணும். ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டு கிப்டெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து திருப்பதியில் வந்து எங்களுக்கு பூஜை இருக்குது நைட்டு பத்தரை மணிக்கு. அதனால் ஒரு மூன்றைக்கெல்லாம் கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இப்போது நந்தகம் அப்படிங்கிறதுல தான் ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் இப்போ வந்து நாங்கள் போய்கிட்டுருக்கோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா போகிற வழியிலலாம் நல்லா எங்கிட்டு பார்த்தாலும் எங்கிட்டு அங்கிட்டுன்னு ஒரே பச்சை பசேன்னு இருந்துச்சு. கார் தான் புக் பண்ணி போனோம். காளகஸ்தி, திருப்பதி அங்கிட்டு சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக வந்து திரும்பவும் எங்களுக்கு ரூம்லேயே விட்டதுக்கு மூவாயிரரூவா கிட்ட வந்து வாங்கினாங்க காரில். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து ரிலாக்ஸாக நாங்கள் போயிட்டு மெதுவாக நாங்கள் சுற்றி எடுத்து பார்த்துட்டு வந்தோம். அந்த டிரைவர் அண்ணாவும் ரொம்ப மெதுவாக எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போகிறதுக்கு ஒரு வழி, அதே மாதிரி வரதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் போகிறதுக்கு வந்து இந்த வழியில் நல்லா நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டே போனோம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருந்துச்சு. நிறைய மிருகங்கள்லாம் இருக்கிற மாதிரி அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து எங்கள் கணக்கு எதுவுமே படலை. இங்கே தான் வந்து ரூமும் புக் பண்ணியிருந்தோம். ரூம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பெருசாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. வீடு மாதிரியே இருந்துச்சு. இங்கே உள்ள கோயிலுக்கு வந்துட்டு அலமேலு மங்கை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அங்கே திருப்பதி மேல் திருப்பதி போகணும் இல்லையா, அதுக்காக வந்து நாங்கள் அப்புறம் கிளம்பிட்டோம். ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போகும்போது அங்கே ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒருத்தவங்க வெளியே போயிட்டு வந்திருப்பாங்க போல், அந்த ரூமில் நிறைய சாதனம்லாம் சிதறி கிடந்துச்சு அப்படின்னு ஸ்வீப்பட்ட சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. யார் செஞ்சது என்னன்னு தெரியல, யாருமே ரூமுக்குள்ளெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்ட்டு. நாங்கள் எங்கள் ரூமுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு வெளியே இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இதை ஒரு வீடியோ பிடிச்சி அவங்கள்ட்ட போய் பார்த்தோம், இது வந்து குரங்கோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போயிட்டாங்க, வேறு வழி இல்லாமல். இப்போ நாங்கள் வந்து திருப்பதி நாங்கள் கிளம்பிட்டோம். மேலே வந்து மேல் திருப்பதிக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இங்கேருந்து பஸ்ஸில் தான் போயிட்டு வரணும். அதனால் கிளம்பியாச்சு. ஆனால் ஃபோன் அலௌடு கிடையாதனால வந்து ரூம்லேயே நாங்கள் ஃபோனை வச்சுட்டு போயிட்டோம். வச்சுட்டு போனதுக்கப்புறமேலு நாங்கள் திரும்ப வந்து லட்டு வாங்குறதுக்காக திரும்ப அந்த கோயிலுக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு வரிசையில் நின்று லட்டு வாங்கினோம். நமக்கு அந்த டோக்கனுக்கு ஒரு லட்டு உண்டு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா லட்டு வேணும்னா பைசா போட்டு நம்ம வாங்கணும். ஒரு லட்டு இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து திருப்பதி மேலே உள்ள திருப்பதியில் வந்து கொடுக்குற அந்த முந்திரி பருப்புலாம் போட்ட லட்டு இல்லாமல் நைஸாக லட்டு இருக்கும். அந்த லட்டு வந்து இங்கே லட்டு வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டம்.
அதையே அப்படியே ஒரு சின்னதாக நான் வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் கடைக்கு போயிட்டோம். அங்கிட்டு போனதுக்கப்புறமா இந்த பேக்கெல்லாம் வந்து விலை ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. ஹேண்ட்பேக்கெலாம் இரநூறுபா அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும் போது பாருங்களேன், இந்த வழியாக தான் வந்து திருப்பதிக்கு வந்து நடப்பாதையில் வந்து எல்லோரும் நடந்து போவாங்களாம். இப்போ வந்து போகிறது ஒரு வழி, வரும்போது ஒரு வழி இல்லையா? அதனால் இப்போ வந்து நாங்கள் காரில் ரேணிகுண்டா போய்கிட்டு இருக்கோம். திரும்ப ட்ரெயின் ஏறுறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த வழியில் வரும்போது தான் நாங்கள் இதெல்லாம் பார்த்தோம். அவ்வளோ மக்கள் நடந்து போயிட்டுருக்காங்க. எங்களுக்கு நடந்து போகணும் ரொம்ப ஆசை தான். ஏன்னா ரெண்டு நாள் தான் நடந்து போனால் எப்படி லேட் ஆகும்னு எனக்கு தோணுது. அது இல்லாமல் எனக்கு ஒரு கால் ஏற்கனவே ரொம்ப வலி, அதையோடு வந்து நம்ம நடக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும்னு நினைக்கிறேன். நான் எந்திரிக்கவே முடியாது. அதனால் வந்து நாங்கள் கார் புக் பண்ணிவிட்டு கார்லேயே போயிட்டு வந்துட்டோம். அது கொஞ்சம் நல்லதாக இருந்துச்சு. வந்து கொஞ்சம் தான் பரவாயில்ல. ஆனால் இருந்தாலும் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுனதெல்லாம் பயங்கர கால் வலி தான். இப்போ நடந்து போகிறவங்களாம் நினச்சி பாருங்களேன். ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேண்டுதலுக்காக நடந்து போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் ஒரு தடவையாவது இதை நடந்து போயிட்டு வரணும் அப்படின்ட்டு எனக்கு இருக்குது. இப்போ வர வழியில் வந்துட்டு நாங்கள் ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி சரி காரை நிப்பாட்டி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாம், பசி எடுக்குதுன்னு வந்து நிப்பாட்டினோம். நான் தயிர் சாதம் ஆர்டர் பண்ணேன். அவங்க வந்து ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணாங்க என் வீட்டுக்காரு. இந்த தயிர் சாதத்துக்கு வந்து ஒரு பூண்டு சட்னி தான். தயிர் சாதம் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. ஆனால் தயிர் சாதம் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பக்கத்தில் திரும்பி பார்த்தா பயங்கரமாக மழை பிடிச்சிச்சுங்க. அவ்வளோ தண்ணி. அவ்வளோதான் இந்த விலாக் வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.